சேலத்து குகை சமையல் தானே பண்ண போகிறோம். அதுவும் நம்ம மட்டனில் பண்ண போகிறோம்.
கண்டினியூவாக வந்து சேலம் போகிறவங்க கண்டிப்பாக இந்த மட்டன் குழம்புக்காக அந்த உணவகத்தை தேடி போவாங்க. அந்த மாவட்டம் முழுக்க குகை மட்டன் குழம்புன்னு பேரில் ஒரு மட்டன் குழம்பு கிடைக்குது. அந்த மட்டன் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம எடுத்து பண்ண போகிறோம். வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. நம்ம காரைக்குடி கனவு தோட்டத்தில் இன்னைக்கு ஒரு கௌரவமான ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் பண்ண போகிறோன்னா.
கௌரவம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
கௌரவம்னா எனக்கு தெரியும்ண்ணா.
சொல்லுங்கள், கௌரவம்னா என்ன?
அதாவதுண்ணா, ஒரு மனிதனை பார்த்தா நம்மளா கொடுக்குறது தான் கௌரவம், கேட்டு வாங்கக்கூடாது,
கௌரவம் கொடுக்கணுமா?
கொடுக்கணும்.
நம்ம நடந்துக்கிறதுல இல்லை.
ஆ, நடந்துக்கிறத பொறுத்து தானே கௌரவம்ன்றது வார்த்தை.
அந்த மாதிரி வாயில் மட்டும் கௌரவத்தை வச்சுக்காம வாழ்க்கையிலே நடத்தணுன்ட்டு தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பண்ணுறோம்.
ஆ,
அண்ணே உடனே தானே.
கௌரவமாக சேலத்து குகை சமையல் தானே பண்ண போகிறோம். அதுவும் நம்ம மட்டனில் பண்ண போகிறோம். மட்டனில் என்ன ஐட்டங்க ஐயா பண்ண போகிறோம்?
இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஒரு தலை சிறந்த ஒரு மட்டன் குழம்பு.
ம்,
அது குகைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவோட நல்ல ஃபேமஸான உணவு.
ஒரு கிராமத்தோட பேர்
ஆமாம், ஒரு கிராமத்தோட பேர். அந்த இடத்துல ஒரு ரெஸ்டாரண்ட்டு ரன் பண்ணாங்க அங்கே.
குகையிலையா?
ஆமாம், இல்லை அந்த ஊர் குகைன்றது ஊர். கண்டினியூவாக வந்து சேலம் போகிறவங்க கண்டிப்பாக இந்த மட்டன் குழம்புக்காக அந்த உணவகத்தை தேடி போவாங்க. அந்த உணவகத்தில் தான் முதல் முறையாக இந்த குகை மட்டன் குழம்பு கண்டுபிடிக்கப்பட்டது. இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே நல்ல இந்த அசைவ விரும்பிகள் எங்கெல்லாம் போகிறாங்களோ அந்த இடத்துல அந்த மாவட்டம் முழுக்க குகை மட்டன் குழம்புன்னு பேரில் ஒரு மட்டன் குழம்பு கிடைக்குது. அந்த மட்டன் குழம்பு தான் இன்றைக்கி நம்ம எடுத்து பண்ண போகிறோம்.
ஆனால் நம்ம சேலத்தில் வந்து ஃபேமஸான உணவெல்லாம் பார்த்துட்டு தான் வந்துருந்தோண்ணா. தட்டு வடை அது சேலத்தில் ஆரம்பித்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடை தாண்டி வரைக்கும் போயிருக்கு. அதே மாதிரி தான் அவுள், காலை உணவே டீ கடையில் அவுள். அந்த அவுள் எப்படி செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுவும் நம்ம தமிழ்நாடுக்கு வெளியில் வரைக்கும் போயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா சேலத்தில் கோழிக்கறி குழம்பு ஒரு ஃபேமஸ்ண்ணா, அதுவும் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக வெளியில் வரைக்கும் போயிடுச்சுண்ணா. அந்த வகையில் தான் இன்றைக்கி இந்த குகை அந்த கிராமத்தில் ஒரு குடும்பத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு உணவு தான் இந்த உணவு. அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருந்தது. அந்த கடை பேர் வந்து ரொம்ப ஃபேமஸ், ஈஸியான பேர், காடை
காடையா?
ஆடை ரெஸ்டாரண்ட்டுங்களா ஐயா?
காடை உணவகம்.
காடை உணவகம். அந்த உணவகத்தில் தான் முத முதலியாக இது வந்து தயார் பண்ணுது.
காடை உணவகத்தில் மட்டன் பண்ணுறாங்களா?
ஆமாம், மட்டன் குழம்பு.
அந்த வகையில் தான் இன்றைக்கி நம்ம இந்த உணவை எடுத்து இன்றைக்கி முதியோர் இல்லத்தில் கொண்டு போயிட்டு ஒரு நூற்றி ஐம்பது பேர், அதாவது எப்படி எப்பேற்பட்ட முதியோர் இல்லம்னு பார்த்தோம்னா மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, படுக்கை நோயாளிகள், கணவனால் கைவிடப்பட்டு இந்த பஸ் ஸ்டாண்டில் ரோட்டோரத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் கொண்டு போயிட்டு மதிய விருந்து கொடுக்க போகிறோம்.
நான் இன்னைக்கு சேலம் குகை மட்டன் குழம்பு மட்டும் ஸ்பெஷல் இல்லைண்ணா, இன்னும் நிறையா ஐட்டங்கள்லாம் இருக்குண்ணா. என்னென்ன ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை சோறு, தக்காளி ரசம், நம்ம ஃபேவரட் கேசரி, அவிச்ச முட்டை, கோஸ் தோட்டல், இதெல்லாம் சூடாக சுவையாக சிறப்பான முறையில் மதிய விருந்து கொண்டு முதியோர் இல்லத்தில் சிறப்பாக கொடுக்க போகிறோண்ணா.
இவ்வளோ விருந்து எதுக்காக கொடுக்குறோம்னு பார்த்தோம்னா, அம்மா இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் காரியத்துக்காக அம்மாவை நினைத்து உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா தம்பி ஆண்டனி சாமி அவங்க தான் இந்த விருந்து கொடுக்குறாங்கன்னா. இந்த விருந்து மட்டும் கிடையாது, ரோட்டில் இந்த வெயிலையும் மழையிலையும் பனிலையும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு அறுபது பேருக்கு போர்வையும் கொடுக்குறாங்க. அம்மாவை நினைத்து மலேசியாவிலேருந்து இந்த விருந்து இந்த போர்வையெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா இன்னைக்கு நம்ம கூட இல்லாட்டினாலும் இன்னைக்கு ஒரு நூற்றி முப்பது பேரோட பசியாற்றி ஒரு அறுபது பேருக்கு இந்த குளிர் வெயிலில் என்னெல்லாம் கஷ்டப்படக்கூடாதோ அவங்களுக்கு தேவையான போர்வை கொடுக்குற அந்த அந்த நல்ல உள்ளங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம் என்னைக்கும் அந்த குடும்பத்துக்கு இருந்து இன்னைக்கு பயனடைகிற ஏழை எளிய மக்களுடைய ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கும் நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பயனடைகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இறைவனை
இறைவனை
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறேண்ணா. சேலத்து குகை மட்டன் குழம்பு எப்படி மச்சாவாக வைக்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்குள்ளே தேவையான பொருளை சொல்லாங்களா? நான் ஆட்டுக்கறி பீஸ் கரெக்டாக வெட்டி கழுவி வச்சுருக்கேண்ணா.
ஆட்டுக்கறினா சாதாரண கறி இல்லைப்பா, எல்லாம் ஆட்டுக்கறி முதியோர்களுக்காக.
எல்லாம் ஆட்டுக்கறி தானே கடையில் விற்பாங்க.
அப்படியா?
ஆமாண்ணா.
சரி,
செக்கெண்ணெய், கடலை எண்ணெய், சுத்தமான எண்ணெய்ண்ணா. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சது, கல்பாசி, சோம்பு, சிகப்பு தக்காளி, தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், முழு தேங்காய், பொட்டுக்கல்ல, ஒச்சக்கல்ல, கசகசா, கரம் மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை. அம்பிட்டு தான் ஐயா. சேலத்துக்கு போகலாமா?
சேலம் குகைக்குள்ளே போகிறோம்.
சேகம் சி
இல்லை இல்லை சொல்லிட்டேன், போகலாம்.
இந்த குகை மட்டன் குழம்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அரவை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி அரைக்கணும், இன்னும் ஒன்று நம்ம பச்சையாக அரைக்கிறது. ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டே வாங்க, ரெண்டுமே செய்முறையில் அள அளவு சொல்லுவோம். இப்போ மொதல் நம்ம மட்டனை வந்து வேக வச்சு எடுத்துக்கிறோம். நல்லா இளம் ஆடாக இருக்கிறதால ஒரு ரெண்டே விசில் போதும். எங்கள் நாங்கள் எடுக்கிற ஆட்டுக்கு. அதே மாதிரி நீங்களும் இளம் இளம் ஆட்டுக்கறி எடுத்தாலும் ரெண்டு விசில் போதுமானது. மொதல் ஒரு நூறு எம்எல், நீங்கள் ஒரு கிலோ மட்டன் எடுக்கிறீங்கன்னா ஒரு நூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துங்க. ஒரு அறுபது கிராம் அளவு இஞ்சி பூண்டு அரவை ரெண்டுமே ஒன்றா சேர்த்து அரைச்சது இதை சேர்த்துக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டுக்குள்ளே மட்டன் சேர்த்துக்கிறோங்க.
மட்டனை இறக்குறேன் ஐயா. அதாவது ஊருக்கு ஏற்ற மாரி நாங்களும் மாற்றிக்கிறோண்ணா.
ஆட்டுக்கறியை குகைக்குள்ளே அனுப்பிச்சிட்டிங்க.
குகைக்குள்ளே அமிச்சாச்சு. இப்போ கறிக்கு ஏற்ற அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறோம். வேகும் போதே நல்லா உப்பு கறியில் ஏறணும். அதுக்கு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள்.
மிளகாய் தூள்
ம் கறிக்கு கொஞ்சம், மீதி குழம்பு கொஞ்சம். இது கூட மல்லித்தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு. கறி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில், இதுக்கு ஏற்ற அளவு நம்ம தண்ணி ஊற்றி ரெடி பண்ண போகிறோங்க. நல்லா வேக்காடு காட்டி எடுத்துக்க போகிறோம். மீதியை குழம்புல மீதி வேக்காடை பண்ணுறோம்.
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேண்ணா.
ஐயா உப்புலாம் போடலைங்களா?
எங்கே போயிருந்தீங்க தம்பி?
நாங்கள் கிண்டுறதுக்குள்ளே தண்ணியே ஊற்றிட்டீங்களே தம்பி.
நம்ம எப்பயுமே ஸ்பீடு ஐயா.
ம்
ம்
அவள் தானே ரெண்டுலேருந்து மூணு விசில.
ரெண்டு விசில் நம்ம வச்சோம்னா அது மூணு விசிலுக்கு சமம்.
ஆமாம்
காரணம் என்னன்னா, நம்ம வந்து ம மசாலா வதக்க போகிறோம், அடுத்து மசாலா அரைக்கணும். அது வரைக்கும் நம்ம உடனே இந்த விசிலை வந்து எடுத்துடக்கூடாது. உள்ளே இருக்க அந்த ஆவி அந்த கறிக்குள்ளேயே இருக்கணும்.
தானாக ஆஃப் ஆகிற வரைக்கும்
ஆஃப் ஆகிற வரைக்கும் வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அந்த கறியோட அந்த மனம் வந்து எல்லாமே வெளியில் போயிடும்.
என்ன கேஸ் அடுப்பு பற்ற வைக்கிறீங்க, விறகு அடுப்பு பற்ற வைக்கிறீங்க?
ஆமாண்ணா, விறகடுப்பில் சமைக்கிற மாதிரி வராதுன்னு அப்போ சொல்லுவாங்க.
எதனால
இப்போ நாம் வந்து ஜென்ரல் நாலேஜ் உருவாகினே இருக்கிறதுனால ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணுறோம். இந்த மக்களுக்கும் யூஸ் பண்ணுறோம், பாரம்பரிய மக்களுக்கும் யூஸ் பண்ணுறோம்.
கரெக்டான நேரத்தில் முதியோர்களை கொண்டு போயிட்டு உணவை சேர்க்கணும்.
அதுக்காக கறியை ஃபஸ்ட்டு அதில் போட்டு எடுத்துக்கிறோம்.
குகை மட்டன் குழம்புக்கு ஒரு சைடில் குக்கரில் ரெண்டு விசில் வர அளவுக்கு கறியை வந்து வேக்காடு கொடுத்துருக்கோம். இன்னொரு சைடு ரெண்டு அரவை மசாலா சொல்லியிருக்கோம்.
கொடுத்துருக்கோம்.
அதுக்கு இப்போ முதல் அரவை மசாலா வதக்கி அரைக்கணும், இன்னொன்று பச்சையாக அரைக்கணும். அதனால் வதக்கிறத மொதல் வதக்கிட்டு அப்புறம் பச்சையாக கொடுக்குறது ரெண்டுத்தையும் ஒன்றா கொடுத்து அரைச்சிட்டு வர போகிறோம். வதக்கி அரைக்கிறதுக்கு உருளி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நூறு எம்எல் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
ஐயா எண்ணெய் மிதமான சூடாக இருக்குது. இந்த நேரத்தில் வதக்கி எடுக்கிறதுக்கு வெங்காயத்தை தள்ளிக்கிறோம். அளவை சொல்லுங்க ஐயா.
ஒரு கால் கிலோ அளவு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை எடுத்து நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கோம். சுவைக்காக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்திலும் பண்ணலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சேர்த்து வதக்கிங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் சமைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ப்ளஸ் பெரிய வெங்காயமும் சேர்த்து சமைக்கிறோம். ஒரு மூணே மூணு பச்சை மிளகா எடுத்துங்க. அதை கட் பண்ண தேவையில்ல, உடைக்க தேவையில்ல, அப்படியே சேர்த்துங்க. நாங்கள் முதியோர்கள் கொடுக்கறதுக்காக காரம் கொஞ்சம் கம்மியாக சேர்க்கறதுக்கு பச்சை மிளகா கம்மியாக சேர்த்துக்கிறோம். நான் நூற்றி ஐம்பது பேருக்கு நாங்கள் இவ்வளோ தான் போடுறோம். தக்காளியை நல்லா கழுவிக்கிறோங்க.
கழுவி அப்படியே முழுசாக சேர்க்குறோம்.
அப்படியே முழுசாக சேர்த்து வதக்குறோம். அப்படியே எடுப்போம் பாருங்கள். எடுத்து ஒரு முந்நூறு கிராம் தக்காளி
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குண்ணா. பச்சை மிளகா வதங்கி இருக்கிறது தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துக்கினே இருக்கணும். கிண்டியும் விடுங்க.
பாருங்க. நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா மூணுமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதை அப்படியே ஆற வச்சு இதுவும் அரைச்சி கொண்டு வந்துக்கிறோம்
அரைக்கலாங்களா ஐயா?
தாராளமாக. இந்த குகை ஆட்டுக்கறி குழம்புக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு அரவை அரவை சொல்லியிருப்போம். ஒன்று வதக்கி அரைக்கிறது. இப்போ வதக்கி அரைக்கிறது என்னன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது ஒரு பச்சையாக நம்ம அப்படியே அரைச்சி கொண்டு வரணும். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, சோம்பு இதையும் அப்படியே அரைச்சி கொண்டு வந்தால் தான் நம்ம குழம்பு ஸ்டார்ட் பண்ண முடியும்.
இளந்தங்காய் எடுக்கணுமா எப்படி முத்தினங்காய் எடுக்கணுமா?
நமக்கு முடிஞ்ச அளவில் முத்தனை தேங்காய் இல்லாமல் கொஞ்சம் இளம் தேங்காவாக எடுங்க. அப்போ தான் வந்து சுவை கொஞ்சம் நல்லா ஒரு லைட் தித்திப்பு சுவை நமக்கு கிடைக்கும். ஒரு சின்ன தேங்காவாக இருந்தால் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி பத்தை போட்டு வச்சுங்க.
என்ன சொல்கிறாருன்னா, சேலம் போக முடியாதவங்க சின்ன சேலம் போய் இறங்கிடுங்கன்றாரு.
அப்படி இப்போ நீங்கள் அடிக்கடி இறங்குறீங்களே.
புரியுதுங்களா? ஆ, அதைத்தான் சொல்கிறாரு.
ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா,
கச கசா.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிறோம்.
இப்போதான் மட்டன் குழம்புக்கான வாசனையே சோம்புல தான் இருக்குது.
ரெண்டு மசாலா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வதக்கி அரைச்சது குழம்புக்கு உண்டான மசாலா. அந்த ரெண்டாவது நம்ம தேங்காய் இதெல்லாம் எதுக்காக சின்ன தேங்காயில் அரை முடி தேங்காய் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா சாதத்துக்கும் டிஃபனுக்கும் சேர்ந்த மாதிரி உள்ள ஒரு மசாலா. அதனால தான் ரெண்டு அப்படி சேர்க்குறோம். கரெக்டுங்களா?
நல்லா நல்ல திக்கான ஒரு குர் பார்க்குறது குருமா கன்சிஸ்டன்சி மாதிரி தான் வரும். ஆனால் ஒரு சூப்பரான ஒரு குழம்பு ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும்.
இந்த ஆவி வந்து பார்த்தோம்னா இப்படி எடுத்தோம்னா சுத்தமாக எம்டியாக இருக்கணும்.
ம்.
அப்போ தான் இந்த கறி நம்ம அந்த ரெண்டு விசில்னா அந்த ரெண்டு விசில் கணக்கு வரும்.
குழம்பு இங்கே தயாராகிடுச்சா? இதுக்கு மேலே என்ன வைக்கிறீங்க?
அதுதாங்க இன்னும் செய்முறை இருக்குது. அது பாருங்கள் எப்படி இது பாருங்கள் கறி
ஐயோ, இப்பயே சாப்பிட்றோம் போல இருக்கே.
இப்போ கரெக்டான பதத்தில் இருக்கும், நம்ம மென்று சாப்பிட்ற அளவுக்கு. ஐயா குகை மட்டன் குழம்பு இப்போ தான் ரெடி பண்ண போகிறோமே. பார்த்துருப்பீங்க, கறியை வந்து நல்லா ரெண்டு விசில் வேக்காடு போட்டாச்சு. ஒரு மசாலாவை வதக்கி அரைக்க கொடுத்தாச்சு, இன்னொரு மசாலாவை பச்சையாகவே அரைக்க கொடுத்தாச்சு. இதெல்லாம் இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக சேர்க்க போகிறோம். குழம்பு இப்போ தான் ரெடியாக பண்ண போகிறோமே. புரியுதா?
கையை ஆட்டிக்கினே இருக்கிய, கையில் செய்யறதுனால கையை ஆட்டிக்கினே இருக்கியா
கையில் தான். ஒரு எண்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
தம்பி?
ஒரு இப்போதான் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. தம்பி ஃபோன் பண்ணார். தம்பி வந்து இந்த தருணத்தில் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். தம்பி பேர் வந்து செழியன்.
சொல்லுங்க. செழியன்
தம்பி வந்து படிக்கிறது பார்த்தோம்னா மூணாம் கிளாஸ் படிக்கிறாராம். நம்ம வீடியோவை ஒவ்வொன்றும் உத்து உத்து பார்ப்பாராம். நீங்கள் வந்து சொல்கிறீங்க ரெண்டு பச்சை மிளகான்னு சொல்கிறீங்க, ஆனால் நிறையா மிளகா போடுறீங்க.
போடுறீங்க.
ம்
ஒரு ரெண்டு துண்டு பட்டைன்னு போகிறீங்க, நிறையா சேர்க்குறீங்க அப்படின்னு கேட்டேன்.
அப்போ நீங்கள் விளக்கத்தை ஒழுங்காக சொல்லலை தம்பிக்கிட்ட.
நாங்கள் தம்பிக்கிட்ட விளக்கத்தை கரெக்டாக சொன்னால் அது காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, எண்பது கிராம் ஊற்றிக்கிறேன் அப்படின்னு. ஆனால் நாங்கள் ஊற்றுறது அதிகமாக தான் ஊற்றிப்போம். நீங்கள் வந்து நாங்கள் கறியாக இருக்கட்டும் மீனாக இருக்கட்டும் நாங்கள் சொல்கிற அளவெல்லாம் ஒரு கிலோவுக்கு தான்.
முத்து
நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு,
வறுத்து எடுக்கிறாங்களா ஐயா?
எடுக்கிறாங்களே, எடுக்கிற.
ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்பாசி, கல்பாசி கடல் பாசி.
பாசி ஊத்துங்க. சரியான தாளிப்புண்ணா. இணை இணைந்த கைகள்ண்ணா. கையை பிடிச்சாலும் சரி காலை பிடிச்சாலும் சரி நம்மளுக்கு காரியம் கரெக்டாக இருக்கணும். ரெண்டு அரவை கொடுத்தாங்கல்ல, ஒன்று பச்சையாக கொடுத்தாங்க, ஒன்று வந்து வதக்கி கொடுத்தாங்க. இப்போ அந்த பச்சை மசாலாவை நம்ம சேலம் குகை ஆட்டுக்கறிக்கு சேர்க்க போகிறோம்.
சரி, ஏன் எதனால இந்த தருணத்தில் அந்த தேங்காயோடைய பச்சை மசாலாவை சேர்க்கிறோம்?
ஏன்னா ஆல்ரெடி ஆட்டுக்கறி நம்ம ஒரு மூணு ரெண்டு விசிலில் எடுத்துட்டோம், தாளிப்பும் போட்டாச்சு. இப்போ கொதிக்கும் போது அந்த ம மசாலா கொதிக்கும் போது அந்த பச்சை வாடை போடும். ஓகேங்களா?
கரெக்டு தானே? ஏன்னா இந்த தேங்காய் வந்து பச்சை வாடை இருக்கும். இது நல்லா கொதிக்கும் போது இந்த பச்சை வாடை போயிடும். ரெண்டாவது நம்ம வதக்கி கொடுத்த மசாலாவுக்கு பச்சை வாடை இருக்காது. அதனால தான் நம்ம ரெண்டாவது சேர்க்கிறோம்.
இன்னும் நல்லா ஒரு கொதி கொதிக்கணும்.
பாலுங்க ஆட்டம் பாட்டெல்லாம் ஆட்டுக்கறி குழம்புல தானே வரும். சும்மா சாப்பிட்டாங்கன்னா ஆட்டமும் வரும் பாட்டமும் வரும்ண்ணா.
எல்லாருமே குழம்பு வச்சுருப்பீங்க வீட்டில், கண்டிப்பாக விதவிதமான குழம்புகளை நான்வெஜ்ஜில் பண்ணியிருப்பீங்க. எல்லாமே இந்த அரவை எப்போ சேர்ப்போம்னா கடைசியாக தான் சேர்ப்போம். வேக்காடோட கறியை இறக்கிட்டு அடுத்ததே சேர்ப்போம். இதுக்கப்புறம் மசாலா சேர்ப்போம், வெங்காயம் தக்காளி அரவை சேர்ப்போம். இதுதான் இது வித்தியாசமாக. இந்த மாதிரி பண்ணும்போதுனா சுவை ரொம்ப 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 வித்தியாசமாக இருக்கும். மற்ற மட்டன் குழம்பு மாதிரி இருக்காது.
இது ரெண்டாவது அறவை வதக்கி ரெடி பண்ணி கொடுத்தது, இதையும் சேர்த்துக்கிறோம்.
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இந்த அரவை இப்போ சேர்த்துக்கிறோம்.
முட்டையோட உள்ளே போட்டுறாதீங்க.
அப்படியே எடுத்து சாப்பிட்ருல, நீ தட்டோட போட்டால் உனக்கு ஈஸியாக இருக்குமே.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுனா இந்த தண்ணியே இப்போ கரெக்டாக இருக்குங்களா? இப்போ இந்த மசாலாவோட தண்ணி மட்டும் தான் நம்ம இப்போ சேர்க்க போகிறோம்.
நல்லா கழுவாருங்க ஸ்பெஷலிஸ்ட்டு.
கழுவி ஊற்றுறதுல
ஆமாய்யா, நான் கழுவி கழுவி ஊற்றுறேன்னா நீங்கள் விதவிதமாக சமைக்கிற பாத்திரம் சுத்தமாக இருக்கணும். அந்த மாதிரி தான் நம்ம மனசு எந்த அளவில் விளக்குறோமோ அந்த அளவில் மனசு சுத்தமாக இருக்கணும். புரியுதுங்களா?
அதை இன்னும் கொஞ்சம் கழுவி ஊற்றுங்க.
இன்னும் கொஞ்சம் கழுவி ஊற்றுவா?
சும்மா நம்ம குகை குழம்பு சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. இப்போ இந்த நேரத்தில் கரம் மசாலா சேர்த்துக்கிறோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உள்ள கரம் மசாலா.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். அடுத்து நம்ம ஆரம்பத்திலே கறியிலேயே உப்பு சேர்த்துருப்போம்னா இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்த பின்னாடி நம்ம உப்பு பார்க்கும்போது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க சேர்த்துக்க போகிறோம்.
நல்லா பார்த்துருப்பீங்க இந்த குழம்புல கடைசியாக எல்லா அரவையும் சேர்த்ததுக்கப்புறம் தான் கடைசியாக மசாலாவே சேர்க்குறோம். மசாலா, உப்பு தேவையான அளவு. அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மட்டன் குழம்பு தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். மாஸ்டர் சொன்ன மாதிரி ரெண்டுத்துக்குமே டூ இன் ஒன், சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் சாப்பிட்லாம். இறுதியாக மல்லித்தழையை கட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ மல்லித்தழையை மேலே போட்டு நல்லா மணமாக குழம்பை இறக்குறோம்.
இல்லை மழைச்சாரல் மாரி தோறுங்க ஐயா, பார்க்கவே
ஓகேவே.
அப்படியே மனசு இழுக்குது அப்படியே.
ம்
தயாரா?
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுண்ணே.
தரமான கறி குழம்புங்க இது. அதுவும் வந்து குகை மட்டன் குழம்பு. இந்த மாதிரி பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். செய்முறையும் ரொம்ப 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 வித்தியாசமான செய்முறை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
கோஸ் கூட்டு ரெடி பண்ணுறீங்களா?
கூட்டு இல்லை தம்பி, துவட்டல்.
ம்
ஒரு டப்ரா ஃபுல்லாக கோஸ் துவட்டல் ரெடி ஆகிட்டு இருக்குதா தம்பி.
ஓகேண்ணா. தரமான மதிய விருந்து கொண்டு ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்குறோம். நம்ம ஃபேவரட் பைனாப்பிள் கேசரி ரெடிண்ணா.
அப்படியே முந்திரியை மிதக்குது.
ஆமாண்ணா,
ம்
தக்காளி ரசம் அப்படியே மல்லித்தழையை போட்டு இறக்கிறோம்.
அப்படியே சுழல்துக்கா,
ஆனால் இன்றைக்கி நம்ம முதியோர் இல்லத்துக்கு என்னென்ன விருந்தெல்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக இங்கே வச்சுருக்கோம். இதோட போக இன்றைக்கி தக்காளி ரசம் அது மொத்தமாக இருக்குண்ணே. இப்போ ரசத்தை விட நம்மளுக்கு இந்த சேலம் குகை ஆட்டுக்கறி குழம்பு தான் மெயின். அதனால நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி சேலத்தை பற்றி தெரிஞ்சுங்க.
சொல்லுங்க ஐயா.
சேலம் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா முதல் முதல் ஒரு டிஸ்ட்ரிக்னு அறிவிச்சது பார்த்தீங்கன்னா சேலத்தை தான் ஒரு டிஸ்ட்ரிக்டாக அறி அறிவிச்சாங்களே, மாவட்டமாக அறிவித்தது இந்தியாவிலே முதல் சேலம். அதோட பெருமை வரலாறு, இந்தியா வரலாறு இருக்கிற முடிக்கு இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணா.
நம்ம டேஸ்ட்டு.
என்ன சொல்லிட்டு இருக்கோம், அவன் என்ன சொல்கிறாங்க?
ம்
கறி நல்லா பஞ்சு பஞ்சாக வந்துருக்கு. நல்லா எல்லாம் ஆட்டுக்கறி நல்லா தரமாக இருக்குண்ணா.
ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சேலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம் ஃபேமஸ்ஸு, மேட்டூர் டேம் ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாலு சிஎம், தமிழ்நாட்டுக்கு நாலு சிஎம்மும் அந்த சேலம் மாவட்டத்துலேருந்து தான் அமைஞ்சது. அது ஒரு பெருமை. மூணாவது பெருமை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா Black and white cinema field இருந்தது பார்த்தீங்களா?
ஆமாம்,
இன்றைக்கி தான் எல்லாமே வந்து பார்த்தா சென்னையில் கோடம்பாக்கத்தில் இருக்கிறாங்க. அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்த சினி இண்டஸ்ட்ரி எங்கே இருந்ததுன்னா சேலம் தான். ஸோ அன்றைக்கி வந்து ரோட்லேயே அவ்வளோ ஹீரோஸை பார்ப்பாங்களாம். பல நாடக கலைஞர்கள் மேடை மேடையில் நடிக்கிறவங்க எல்லாருமே சென்னை போகாமல் அங்கேயே இருக்கிறாங்க. பார்க்கணுன்னா பிரபலங்களும் அதிக அளவில் அங்கே சேலத்தில் இருக்கிறாங்க. இது எல்லாமே சேலத்துக்கு பெருமை. அப்படிப்பட்ட பெ பெருமையிலேருந்து தான் இப்படிப்பட்ட குகை மட்டன் குழம்பே எடுத்துருக்குறோம்.
அதாவது அந்த காலத்து நம்ம முதலமைச்சர்கள்லேருந்து இந்த இப்போ இந்த காலத்து வரைக்கும் உள்ளவங்க அதில் வந்து நாலு பேர்ண்ணா. அதில் ஒருத்தர் இந்த காலத்தில் இருக்கார், மீதி மூணு பேர் எங்களுக்கு யாரும் தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க, நாங்கள் தெரிஞ்சுப்போம்.
வேறு என்னென்ன பெருமை சேலத்துக்கு இருக்குது அதையும் கமெண்டில் போடுங்க.
அருமையான குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அறிவுரைலாம் சொல்லிகிட்டு இருந்தால் எனக்கு எப்படின்னா ஏறும். அதனால் எனக்கு சோறு கொஞ்சம் முக்கியம். நான் சாப்பிட்றேன் முதல்ல.
வரலாறு முக்கியம் இல்லை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு
டைம் இருக்கும்போது பார்த்துக்கலாம்.
நீங்கள் மண்ணு சாப்பாடு சேலத்தில் வச்சுக்கிறீங்க, நான் உளுந்தூர்பேட்டில் நிற்கிறேன்.
ஐயா.
நிற்கிறியா?
ம் கொஞ்சம் கொடுத்தா தானே.
உளுந்தூர்பேட்டால் தான் ஐயா சாப்பிட்றாங்க,
ஆ அதுதான் தெரியுது.
ம்
தட்டு விட மாட்டார் ஐயா.
ம்
சாப்பிடுங்க ஐயா.
அரவையோட ஆட்டுக்கறி குழம்பு சும்மா அற்புதமாக இருக்குண்ணா.
தரமான குழம்புங்க, சூப்பராக இருக்குது. ஒரே வாயிலே சுய அட்டகாசமாக இருக்குது சொல்லிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அவங்க எப்படி செஞ்சாங்களோ அதே பாரம்பரியத்தில் தான் நம்மளும் பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது.
அதாவது ஆட்டுக்கறி குழம்புனாலே இந்த கல்பாசி கண்டிப்பாக சேர்க்கணும்னா, அதாவது ரோட்டு கடையிலேருந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி குழம்பு அது நம்ம செய்கிற மாதிரி எந்த குழம்பா இருந்தாலும் அந்த கல்பாசி, அந்த கல்பாசி சேர்த்தாலே மனமும் சுவையும் அள்ளும். அதே மாதிரி அதில் மனமும் சுவையும் அள்ளுதுன்னா ஒவ்வொரு வாய் சாப்பிடும் போதும் புது ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கிது. இன்றைக்கி சாப்பிடக்கூடிய முதியோர்கள் வந்து கொடுத்து வச்சவங்க அவங்க மட்டும் இல்லை, நாங்களும் கொடுத்து வச்சவங்க.
இன்றைய தினத்திலே இருதயமேரி இறந்த இருதயமேரியுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக அவருடைய தம்பி இந்த ஒரு சிறப்பான அருஞ்சுவையான உணவை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களை நாம் அவர்கள் நம் இறைவன் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். அந்த இருதயமேரியுடைய ஆன்மா சாந்தி அடைய ஜெபிப்போம். துன்பங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், தியாகங்கள் எல்லாவற்றையும் இறைவன் கண் கொண்டு பார்த்து வான்வீடு வழங்க இறைவனிடம் ஜெபிப்போம். அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் அவருடைய பிள்ளைகளையும் இறைவன் தாமே அவர்களுக்கு வேண்டிய அந்த குழந்தைங்களுக்கு வேண்டிய ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து பாதுகாத்து வழி நடத்துமாறு ஜெபிப்போம்.
பாட்டி கறி நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு ஐயா, நல்லா இருக்கு ஐயா.
பாட்டி சாப்பாடு நல்லா இருக்குங்களா? இருதயமேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க தம்பியை கொடுத்துருக்காரு. சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பாடு நல்லா இருக்கா பாட்டியா? கறி நல்லா இருக்குங்களா? பாட்டி சாப்பாடு நல்லா இருக்கா பாட்டியா? இருதயம் மேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
நன்றி.
நல்லா இருக்கு.
அக்கா மட்டன் குழம்பு நல்லா இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு சார்.
அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அம்மா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? அக்கா சாப்பாடு நல்லா இருக்குங்களாக்கா? அம்மா மட்டன் குழம்பு நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குப்பா.
இருதய மேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க. இருதய மேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து மலேசியாவிலேருந்து அவங்க தம்பி கொடுத்துருக்காங்க.
இருதயமேரியோட அம்மா ஆன்மா சார்ந்து இருந்து மோட்சத்துக்கு போகணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். இருதயமேரி அம்மாவோடைய ஆன்மா.
சாப்பாடு நல்லா இருக்குங்களாக்கா?
நல்லா
சூப்பராக இருக்குது. இருதயமேரி அம்மாவுக்காக வேண்டிக்கிறோம். இருதயமேரி அம்மாவுக்காக வேண்டிக்கிறோம்.
சாப்பாடு நல்லா இருக்காக்கா?
நல்லா இருக்கு. நன்றி.
இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து கொடுக்குறாருண்ணா.
அவருடைய பேர் புகழ் பெரிய அளவுக்கு இருக்கும்.
நான் இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து கொடுக்குறாருண்ணா.
நன்றிங்கய்யா.
அம்மா இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக மலேசியாவிலேருந்து அவங்க தம்பி கொடுத்துருக்காரு ஐயா. அம்மா இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து மலேசியாவிலேருந்து கொடுக்குறாங்க.
இந்த அவங்க ஆத்மா சாந்தி அடைய இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன். இரு குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க இறைவனை மீண்டும் மீண்டும் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
அம்மா இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து மலேசியாவிலேருந்து அவங்க தம்பி கொடுக்குறாங்க.
சரிங்க, நன்றி.
குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்யா. அவங்க குடும்பத்தாரெல்லாம் நல்லா இருக்கணும்யா.
அம்மா இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக அவங்க தம்பி மலேசியாவிலேருந்து கொடுக்குறாங்க.
குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா வாழ்த்தணும்.
இருதய மேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து மலேசியாவிலேருந்து கொடுக்குறாங்க. இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து கொடுக்குறாருண்ணா.
நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றி அண்ணாமலை.
இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து கொடுக்குறாருண்ணா.
நல்லா ஒரு காவலாக தெய்வமாக இருந்தால் உங்களுக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் நன்மையாக கொடுத்து இன்னும் மேலும் மேலும் வளைந்து நிம்மதியாக வாழ வேண்டும். ஹரஹர மகாதேவ.
இருதய மேரி அம்மாவுடைய நினைவு நாளுக்காக மலேசியாவிலிருந்து அவங்க தம்பி கொடுத்துருக்காங்கம்மா.
அவங்க நினைவு நாளில் அந்த தெய்வமாக அவங்க இருந்து அவங்க குடும்பத்துக்கு என்றைக்கு துணையாக இருந்து இன்னும் அவங்க குடும்ப பிள்ளைகள்லாம் இன்னும் ஆயுசு நூறாயிரம் தான் அந்த அம்மா தெய்வமாக இருந்தால் அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும்.
ஐயா போய்த்திட்டு போயிருத்துங்க ஐயா. அம்மா இருதய மேரி அவங்களோட நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து மலேசியாவிலேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா.
அவங்க குடும்பம்
அம்மா இருதய மேரி அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து மலேசியாவிலேருந்து கொடுத்துருக்காங்க.
அவங்க கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அவர்களுடைய இது என்றைக்கும் நல்லா இருக்கணும், நீடூடி வாழ்க.
அம்மா இருதய மேரி அவங்களோட நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து மலேசியாவிலேருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க ஐயா. அம்மா இருதய மேரி அவங்களோட நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்கம்மா. இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து கொடுக்குறாருண்ணா. ஐயா இந்தாங்க ஐயா போர்வை. இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் நினைவு நாளுக்காக அவங்க தம்பி வந்து கொடுக்குறாருண்ணா.
பார்த்துருப்பீங்க, சிறப்பான முறையில் மதிய விருந்து நம்ம முதியோர் இல்லத்துக்கு சிறப்பான முறையில் கொடுத்தோம். இந்த விருந்து எதுக்காக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னாக்கா,
அம்மா இருதய மேரி அவங்களுடைய நாற்பதாவது நாள் காரியத்துக்காக அம்மாவை நினைத்து உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா தம்பி ஆண்டனி சாமி.
இது அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீங்கள் பசியாக இருந்த முதியோர்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன்னா, இதேமாரி உதவிகள்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமும் இருக்குங்க, ஃபாலோ பண்ணுங்கள்.